தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூன்று பேர் உட்பட ஏழு செம்மர கடத்தல்காரர்கள் திருப்பதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பான முழு விவரம்.
திருப்பதியில் உள்ள செம்மரக்கடத்தல் தடுப்பு அதிரடிப்படை தலைவர் சுப்பாராயுடு தலைமையிலான குழுவினர் இன்று கால் நேற்று மாலை முதல் வந்து ஆர் ஐ சாய் சாய்கிரிதர் தலைமையில் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். இவர்கள் ஸ்ரீகாளஹஸ்தி வனப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று அதிகாலை வந்து வாகன சோதனையில் அவ்வழியாக செல்லும் வாகனங்கள் வந்து சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசாரை கண்டதும் அவ்வழியாக வந்து கொண்டிருந்த ஒரு கார் மற்றும் அதன் பின்னால் வந்த ஒரு லாரியை வந்து போலீசாரை கண்டதும் அவர்கள் வாகனத்தை தொலைவில் நிறுத்திவிட்டு தப்பி ஓட முயன்றனர். போலீசார் அவர்களை துரத்தி சென்று பிடித்த நிலையில் லாரியில் சோதனை செய்யப்பட்ட போது அதில் எழுபத்தி ரெண்டு செம்மரக்கட்டைகள் இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் மதிப்பு சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து ரெண்டரை கோடி ரூபாய் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அந்த கடத்தலில் ஈடுபட்ட தமிழகத்தை சேர்ந்த மூன்று பேர் மற்றும் திருப்பதி மாவட்டத்தை சேர்ந்த நான்கு பேர் உள்பட ஏழு பேரை வந்து கைது செய்திருப்பதாகவும் அவர்களை திருப்பதியில் உள்ள அதிரடிப்படை காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த கடத்தல்காரர்கள் யாருக்காக இந்த செம்மரங்களை கொண்டு செல்கிறார்கள், இதன் பின்னணியில் உள்ளவர் குறித்த விவரங்களை வந்து விசாரணை செய்து வருவதாக எஸ்பி சீனிவாசலு தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.